விவிலியம் அறிவோம் வணக்கமற்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி இரண்டு குருந்தியர் அதிகாரம் நான்கு கடவுளின் இரக்கத்தால் நாங்கள் இத்திருப்பணியைப் பெற்றிருக்கிறோம் ஆகையால் மனம் தளராமல் இருக்கிறோம் மக்கள் மறைவாக செய்யும் வெட்கக்கேடான செயல்களை நாங்கள் தவிர்த்துவிட்டோம் எங்கள் நடத்தையில் சூழ்ச்சி என்பதே இல்லை கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் திரித்துக் கூறுவதில்லை மாறாக உண்மையை வெளிப்படையாக எடுத்துரைக்கிறோம் இவ்வாறு கடவுளின் முன்னிலையில் நல்ல மனச்சான்று கொண்ட அனைவருக்கும் நாங்கள் எங்களை பற்றி நற்சான்று அளிக்கிறோம் நாங்கள் அறிவிக்கும் நற்செய்தி அழிவுருவோருக்கே அன்றி வேறு எவருக்கும் மறைக்கப்பட்டிருக்கவில்லை இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாற்றிப் பொருந்திய நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை நாங்கள் எங்களை பற்றி அல்ல இயேசு கிறிஸ்துவைப் பற்றியே அறிவிக்கிறோம் அவரே ஆண்டவர் என பறைசாற்றி வருகிறோம் நாங்கள் இயேசுவின் பொருட்டு வந்த உங்கள் பணியாளர்களே இருளிலிருந்து ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார் அது கிறிஸ்துவின் திருமுகத்தில் வீசும் கடவுளின் மாட்சியாகிய மாட்சியாகியறிவொழியே இந்த செல்வத்தை நாங்கள் கொண்டிருக்கின்றோம் இந்த வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை அது கடவுளுக்கே உரியது என்பது இதிலிருந்து விளங்குகிறது நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம் இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும்போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம் சாவின் ஆற்றல் எங்களிலும் வாழ்வின் ஆற்றல் உங்களிலும் வெளிப்படுகிறது நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன் ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம் ஆகவே பேசுகிறோம் ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தள செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தளச் செய்து அவர் திரும்பும் நிறுத்துவார் உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும் இவை அனைத்தும் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்கு செலுத்தும் நன்றியும் இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார் எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது எனவே நாங்கள் மனம் தளருவதில்லை நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை அவை சிறிது காலம்தான் நீடிக்கும் ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் நாங்கள் காண்பவற்றை அல்ல நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம் காண்பவை நிலையற்றவை காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்